அரக்கோணத்தில் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை முன்னிட்டு நகர திமுக சார்பில் அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி சிறப்பாக கொண்டாடினர். அந்த வகையில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆணைக்கிணங்க ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுகவினர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். அதில் அரக்கோணம் திமுக சார்பில் எஸ் மணி தலைமையில் ஓடியன் மணி மற்றும் பழனிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு ஊர்வலமாக சென்று நகர கழக அவைத் தலைவர் துரை சீனிவாசன் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் நந்தாதேவி, விக்ரமன், சி என் அன்பு, வழக்கறிஞர் தமிழரசன், வின்சென்ட், மீனாட்சி சுந்தரம், ராஜலட்சுமி, சங்கீதா, ரேவதி, கன்னியப்பன், பழக்கடை தமின், K M S Palani, Pandian, டிஃபோ செல்வம், கன்னியப்பன், நாகராஜ், லோகநாதன், மூர்த்தி, ராஜன், லோகநாதன், கோபி, சண்முகம், பரிமளா, தீனன், தீபன், சரவணன், ஜெயக்குமார், சந்திரசேகர், அப்துல் காதர், கரிமுல்லா, சையத் அக்பர் அலி, ஆயுப் ஹுசேன், சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.